Hi, welcome to my channel blouse stitching class. நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ப்ளவுஸ் உள்ள பார்டர் வச்சு எப்படி வந்து பா நெக் வந்து எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். பிசுறு தெரியாமல் வந்துட்டு எப்படி வந்து தைக்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் வந்துட்டு பார்டர் வந்து ரெண்டாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து ஜாயிண்ட் வந்து பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு லைனிங் துணி எடுத்துகிட்டு ப்ளவுஸ் துணி நல்ல பக்கம் மேலே லைனிங் துணி வச்சு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ திருப்பி விட்டுட்டு ஒரு படிமான தையல் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ திருப்பி விட்டுட்டு ஒரு படிமான தையல் வந்துட்டு அந்த எஜ்ஜிலே வந்து போட்டுக்கலாம். பாருங்கள், நான் படிமான தையல் போட்டு சுற்றி தையல் போட்டு எடுத்துக்கிட்டேன். எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து டாட் வந்து பிடிச்சி எடுத்துக்கலாம். ஷோல்டர் பக்கமாக ரெண்டாக மடிச்சுட்டு ஒரு நாலு இன்ச்சு அளவுக்கு டாட் வந்து பிடிச்சி எடுத்துக்கலாம். ஹைட்டு வந்து நாலு இன்ச்சு, கால் இன்ச்சு அளவுக்கு நம்ம வந்துட்டு பிடிச்சிருக்கோம். அதே மாதிரியே கால் இன்ச்சு அளவுக்கு பிடிச்சிட்டு ஹைட்டு வந்து நாலு இன்ச்சு அளவுக்கு இந்த பக்கமாக பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ டாட்டும் பிடிச்சி எடுத்தாச்சு. இப்போ அந்த பார்டர் வந்து ஒன் சைடு வந்துட்டு மடிச்சு தைச்சிக்கலாம். பாருங்கள், ஒரு சைடு வந்து மடிச்சு தச்சு எடுத்தாச்சு. இப்போ வந்துட்டு ப்ளவுஸோட நல்ல பக்கம் வந்துட்டு கீழே இருக்கணும். அந்த லைனிங் துணி மேலே தான் வந்துட்டு நம்ம அந்த பார்டர் வந்து தச்சு எடுக்கணும். இப்போ அப்படியே வச்சு வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். ப்ளவுஸோட நல்ல பக்கம் வந்து கீழே இருக்கணும். லைனிங் பக்கமாக தான் இப்போ நம்ம வந்துட்டு அந்த துணி வந்து வச்சு தைக்கணும். அந்த ஸ்கொயராக வர இடத்துல நல்லா மடித்து கொடுத்துக்கோங்க. அந்த இடத்துல நல்லா முக்கோணம் மாதிரி நல்லா மடித்து கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்துட்டு அந்த ஸ்கொயர் நெக் நம்மளுக்கு அழகாக வந்து கிடைக்கும். இந்த மாதிரி வந்து தைக்கக்குள்ள நமக்கு வந்துட்டு பிசுறு வந்து தெரியாது.
இப்போ வந்துட்டு அந்த ஸ்கொயராக இருக்கிற இடத்துல வந்துட்டு கட் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த தையலில் படாத அளவுக்கு வந்து கட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ அந்த திருப்பிட்டு அப்படியே வந்து ஒரு படிமான தையல் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ அந்த எட்ஜிலே வந்துட்டு ஒரு படிமான தையல் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. டிசைன் பிடிக்காதவங்க இந்த மாதிரி வந்துட்டு ப்ளவுஸில் உள்ள பார்டர் வச்சு இந்த மாதிரி சிம்பிளாக வந்துட்டு டிசைன் மாதிரி தச்சு போட்டுக்கலாம். இதில் வந்து ஸ்டார் நெக்கு, ரவுண்ட் நெக்கு எல்லாமே வச்சுக்கலாம். பாருங்கள், எஜ்ஜிலே வந்து தையல் போட்டு எடுத்தாச்சு. இப்போ அந்த பக்கத்துலேயே வந்துட்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, தச்சு எடுத்தாச்சு. ரொம்பவே ஈஸி தான். புதுசாக கொஞ்சம் பழகிறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ பின்பக்கமும் நம்ம திருப்பி படுத்தோம்னா அது நீட்டாக நல்லா வந்துட்டு எந்த பிசுறுமே வந்து தெரியாது, நல்லா நீட்டாக இருக்கும். பாருங்கள், பிசுறே தெரியாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.